அன்பிற்கினியவர்கள், இனிய வணக்கம். நம்மளுடைய நகைச்சுவை நடிகர் நாகேஷ் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய தன்னம்பிக்கை மிக்க அருமையான வார்த்தைகளை ஒரு வானொலி பேட்டி ஒன்றில் சொல்கிறாருங்க. அறிவிப்பாளர் கேட்குறாரு, நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பெயர் மற்றவர்களுக்கு செல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? எனக்கு எப்படியும் இருக்காதுங்க, நான் எதுக்கும் கவலைப்பட மாட்டேன். ஒரு கட்டடம் கட்டும்போது சவுக்கு மரத்தை முக்கியமாக வச்சு சாரங்கட்டி குறுக்கு பலகைகள் போட்டு அதன் மேலே பல சித்தாள்கள் நின்று கைக்கு கை கல் மாற்றி கட்டடம் உயர்ந்து கொண்டே போய் அது முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கட்டிடத்துக்கு வர்ண ஜால வித்தைகள் எல்லாம் அடித்து கீழே இறங்கும்போது ஒவ்வொரு சவுக்கு மரமாக அவிழ்த்துக்கிட்டே வருவாங்க. கட்டடம் முடிஞ்சு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்கன்னா அந்த கட்டடம் கட்டுவதற்கு எது முக்கிய காரணமாக இருந்ததோ அந்த சவுக்கு மரத்தை யார் கண்ணிலும் படாமல் பின்னால் எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு வேற எங்கேயோ வளர்ந்து வச்சுருக்கிற வாழை மரத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல கட்டி வைப்பாங்க. எல்லாத்துக்கும் வரவேற்பாக வாழை மரம் தான் நிற்கும். அத்தனை பெருமையும் வாழை மரத்துக்கு தான் போகும். இதில் உள்ள உண்மை என்ன தெரியுங்களா? அந்த வாழை மரம் மூணு நாள் மட்டும்தான் வாழ்க்கை வாழும். ஆடு மாடுகள் மேயும், குழந்தைங்க பிச்சை எடுப்பாங்க, அப்புறம் குப்பை வண்டியில் போய் சேரும். எங்கோ மூலையில் மறைஞ்சு கிடக்குது பார்த்தீங்களா அந்த சவுக்கு மரம். அந்த சவுக்கு மரம் எதுக்காகவும் கண்ணீர் விடுறது இல்லைங்க. அடுத்த கட்டடம் கட்டுவதற்கு ஏணியாக தயார் நிலையில் என்றைக்கும் அது சிரித்து கொண்டே இருக்கும். நான் வாழை அல்ல சவுக்கு மரம் அப்படின்னு அந்த அறிவிப்பாளருக்கு அழகான ஒரு பதில் சொன்னாருங்களா நம்ம நாகேஷ். எவ்வளவு அழகான வார்த்தைகள் பார்த்தீங்களா? நம்ம ஒன்று செய்கிறோம், நமக்கு அதுக்கான கிரெடிட் கிடைக்கல, நம்மளை பாராட்டலை, வேறு யாரோ ஒருத்தங்க அந்த கிரெடிட்டை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னெல்லாம் நம்ம மனசில் போட்டு குழப்பிக்காமல் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டடத்துக்கு நகர்ந்து போயிடணுங்க. அப்போ தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமோ இல்லையோ எனக்கு தெரியாதுங்க, ஆனால் நிம்மதியாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.